அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவரது நட்பு கிரகமான ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் திரும்பி ராகு பயணிக்கக்கூடிய அதே திசையில் ஒரே திசையில் ராசியின் அதிபதியான சனி பகவானும் அவரது நட்பு கிரகமான ராகுவும் பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது இனி பணமழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் அதே சமயம் தனாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க சனி பகவான். அவர் மிகவும் வலுவாக அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறார். ஏனென்றால் ஏழரை சனி முழுமையாக நிவர்த்தி அடையவில்லை என்றாலும் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை தசாபுத்திகள் வலுவாக இருக்கக்கூடிய நபர்கள் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான சனி பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதே வேளையில் முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடையவில்லை என்றாலும் இன்னும் சில மாத காலமே ஏழரை சனி இருக்கிறது. அது முழுமையாக நிவர்த்தி அடையக்கூடிய இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். அவர் மிக வலுவாக தைரியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சூழலில் தற்போது வக்ரகதியில் திரும்பி ராகு பயணிக்கக்கூடிய அதே திசையை நோக்கி ஜென்ம ராசியை நோக்கி வரப்போகிறாருங்க. ஏற்கனவே ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய ராகு தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கும் போது மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் அமர்ந்து அஷ்டமத்தில் இருந்து சப்தமத்தை நோக்கி நகர்கிறார் கேது. அதே போன்று மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வகையில் அவரது நட்பு கிரகமான ராகுவுடன் இணைந்து ராகு பயணிக்கக்கூடிய அதே திசையில் பயணிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பால் நிறைவான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அஷ்டமத்தில் கேதுவுடன் இணைந்து வலம் வரும்போது சனி செவ்வாய் பார்வை ஏற்பட்டாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வக்ரகதியில் திரும்புகிறாருங்க சனி பகவான். எனவே உச்ச அதிபதி மற்றும் சனியின் பார்வை மிக நிறைவான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடிய சனி பகவான் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தருவதாக இருந்தாலும் சரி, தீமை தருவதாக இருந்தாலும் கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் முழுமையாக வாக்கிய பஞ்சாங்கத்தை ஏழரை சனி நிவர்த்தி செய்யக்கூடிய தருவாயில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே வக்ரகதியில் திரும்பினாலும் நிறைவான தனலாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு பண வரவில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறாருங்க. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை மற்றும் பல்வேறு வகையில இருக்கக்கூடிய பண வரவிற்கான இருக்கக்கூடிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் பண வரவு உயர்வதால் இனி பணமழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் சனியின் அமைப்பால் உண்டு. நாம் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் சில சிரமங்கள் வருகிறது என்றாலும் கூட மிக பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். எனவே நிறைந்த நன்மை மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்க போகிறது சனியின் அமைப்பால். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு பகவானுக்கு எப்படி சிறப்பு பார்வை உண்டோ அதே போன்று ராசியின் அதிபதியான சனிக்கும் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய்க்கும் உண்டு. இந்த மூன்று கிரக நிலைகளை தவிர மற்ற எந்த கிரகத்திற்கும் சிறப்பு பார்வை என்பது கிடையாது. அப்படிப்பட்ட இந்த வேளையில் ராசியின் அதிபதியும் மற்றும் ராசியின் உச்ச அதிபதியின் பார்வை ஏற்படக்கூடிய இந்த தருணம் பல சிரமங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கினாலும் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்த மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகளை விலக்கி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மாற்றி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானுடைய பார்வை இந்த வேளையில் நான்கு, எட்டு மற்றும் பத்து ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. நான்கு, எட்டு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்துமே விலகி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மூன்றாம் பார்வையை மிக வலுவாக நான்காம் இடமான சகாயஸ்தான பார்வையை சுகஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது உறுதியாகவே தடை தாமதம் இல்லாமல் அவை வெற்றிகரமாக அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. சுகஸ்தானத்தை வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிரமம், அலைச்சல் என அனைத்தையும் தவிர்த்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உண்டு. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற அனைத்து வகையான வெற்றிகளும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் அற்புதமாக கைகூடுகிறது என்பதை திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வையை எட்டாம் இடத்தின் மீது பதிக்கிறார். சப்தம பார்வை கலஸ்தரஸ்தான பார்வை என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை சப்தம பார்வை வலுப்படுத்துவதால் அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் மிகவும் வலுவாக தனது சப்தம பார்வையை வலுப்படுத்தக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் நிறைவான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்துமே உறுதியாக தகர்த்தெறியப்பட்டு மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் அந்த நினைத்த காரியத்தை பல்வேறு வகையில தடை தாமதமின்றி சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக பல்வேறு வகையான காரிய தடைகளில் சிக்கி தவித்து வந்த சூழலில் அவை அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது பத்தாம் பார்வையை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தின் மீது பதிக்கிறார். பத்தாம் பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதிவதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே உத்தியோகம், தொழில் ரீதியாக தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக தடைதாமதம் இல்லாமல் நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான தனலாபத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த பணியாக இருந்தாலும் அந்த சிக்கல்கள் அனைத்தையும் முழுமையாக களைந்து இந்த தருணத்தில் லாபத்தையும் வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் இனி பண மலையில் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம். அது மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனி பகவானின் ஆலயம் சென்று சனிக்கிழமையில் விரதமிருந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது சனிக்கிழமையில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். மகத்தான மாற்றமும் இனி பணமழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வருவதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சனி. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.